வணக்கம். இன்றைக்கி otherwise, அதாவது இல்லையெனில், இல்லை என்றால் அப்படின்னு வரும்போது அதை ரீப்ளேஸ் பண்ணி என்ன கரெக்டான ஹிந்தி வேர்டு வரும்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அந்யதா, வர்ணா, நஹிந்தோ மூணில் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இல்லையெனில் நீங்கள் தோல்வி அடைவீர்கள். Work hard otherwise you will fail. அதாவது கடினமாக உழைக்கலைன்னா நீங்கள் ஃபெயில் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடி மெஹனத் கரோ, கடினமாக உழையுங்கள். அந்யதா அஸ்ஃபல் ஹோ ஜாவோகே. அஸ்ஃபல்னா ஃபெயில், அஸ்ஃபல் ஹோ ஜாவோகே இல்லைனா ஃபெயில் ஹோ ஜாவோகே. நீங்கள்னு வந்திருக்கிறதுனால அதில் ஓஹே சேர்த்து எழுதியிருக்காங்க. பணத்தை மிச்சப்படுத்துங்க, இல்லைன்னா நீங்கள் வருந்துவீங்க. இந்த சென்டென்ஸு கரெக்டாக கொரோனா டயத்தில் எல்லாருக்குமே உணர்ந்திருப்போம். அதாவது பணத்தை சேமித்து வைக்கணும், அது அப்போ தானே நம்மளுக்கு அந்த டைமில் ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கும். Save money otherwise you will repent. Paise பச்சாயே நஹி தோ பச்தாஏங்கே, பச்தாஏங்கே. பைசே பச்சாயே நஹி தோ பச்தாஏங்கே. அதாவது பணத்தை மிச்சப்படுத்துங்க, இல்லைன்னா நீங்கள் வருந்துவீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் பின்னாடி மறந்துடுவீங்க. Is வீடியோக்கோ லைக் கரே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நஹி தோ இல்லையெனில் பாத் மே பூல் ஜாவோகே, பின்னாடி நீங்கள் மறந்துடுவீங்க. Is வீடியோக்கோ லைக் கரேன் நஹி தோ பாத் மே பூல் ஜாவோகே. இது இப்போ நம்ம பார்த்த இந்த 4 சென்டென்ஸை பேஸ் பண்ணி இந்த சென்டென்ஸ் இருக்குது. இது நீங்கள் எப்படி தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சரியான முகவரியை எழுதுங்க, இல்லைன்னா கூரியரு வேறு எங்கேயாவது போயிடும். அதுக்கு சஹி சரியான, பத்தா லிக்கேன் சரியான முகவரி எழுதுங்க. வர்ணா அல்லது கூரியர் கஹி ஆர் ஜா சக்தா ஹே, கஹி ஆர் வேறு எங்கும், ஆர் ஜா சக்தா ஹே வேறு எங்கும் போக வாய்ப்பு இருக்குது. சஹி பத்தா லிக்கேன் வர்ணா கூரியர் கஹி ஆர் ஜா சக்தா ஹே. போகாத, இல்லைன்னா அவன் உன்னை திட்டுவான். மத் ஜாவோ போகாத, நஹி தோ வஹ் தும்ஹே தான்டேகா தான்டேகா போகாத, இல்லைன்னா அவன் உன்னை திட்டுவான். பயிற்சி செய்யுங்க, டூ ப்ராக்டிஸ், இல்லைன்னா otherwise வெற்றி பெறுவது கடினம். அபியாஸ் கரோ, அபியாஸ் கரோ அந்யதா ஜீத்னா முஷ்கில் ஹே. முஷ்கில்னா கடினம், டிஃபிகல்ட். ஜீத்னா முஷ்கில் ஹே வெற்றி பெறுவது கடினம். இப்போ ஜல்தி ஜாவோ நஹி தோ பஸ் சூட் ஜாயேகே. இது மேரே மதத் கரோ வர்னா சலே ஜாவ். இந்த ரெண்டும் இதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.